பிப்ரவரி மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 136:1. தாயும் தந்தையுமான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி அப்பா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய பாதுகாப்பினால் எங்களை அரவணைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த அதிசயங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், இரக்கத்தினால் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். அதை நல்முறையில் நாங்கள் பயன்படுத்துவதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்தருளும் அப்பா. அன்பு தந்தையே, நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். எங்களுக்கு வருகின்ற தடைகளை எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்காக நீர் உதவி செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எத்தனையோ சாத்தானின் திட்டங்கள் ஆண்டவரே பல நேரங்கள் எங்களை வீழ்ச்சி உற செய்தாலும் அதை நாங்கள் ஆண்டவரே முறியடித்து அதை எதிர்த்து ஆண்டவரே நாங்கள் உமக்காக வாழுவதற்கான அந்த வாஞ்சை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, உலகத்தோடு நாங்கள் ஒத்து வாழாமல் தகப்பனே ஆண்டவரே கடவுளுக்கு என்று ஆண்டவரே எங்களை நாங்கள் முழுமையாக அர்ப்பணிப்பதற்கு தேவையான ஞானத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, தூய ஆவியானவர் தூண்டுதோடு ஒவ்வொரு நிமிடம் நாங்கள் வாழுவதற்கு ஆண்டவரே எங்களுடைய மந்தமான செவிகளை திறந்தருளும் தகப்பனே. கடினமான இதயத்தை ஆண்டவரே பலப்படுத்தியருளும் தகப்பனே. ஆண்டவரே, பல நேரங்களில் நம்பிக்கை கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் விசுவாசத்தில் ஆண்டவரை வேரூன்றி இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தந்தையே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் உண்மையான விடுதலையை கொடுத்தருளும். இன்று எங்களை கடவுள் பார்க்க மாட்டாரா, நாளை எங்களை பார்க்க மாட்டாரா, எங்களுடைய தேவைகளை சந்திக்க மாட்டாரா என்று ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இயேசுவே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் இந்த குடும்பங்கள் நிரம்பி வழியும்படியாக செய்தருளும். உம்முடைய ஊற்றுக்கள் தகப்பனை ஒவ்வொரு நாளும் பெருகும்படியாக செய்தருளும் அப்பா. நீரே அவர்களுக்கு ஒரே துணையாக இருந்தவர்களை வழி நடத்தியருளும். ஒரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை புற்றுநோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற இவரே பலரையும் கரத்திலும் ஒப்பு கொடுக்கின்றோம். யாருமே இல்லாமல் தகப்பனை தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரே நீரே நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களை ஆண்டவரே அவர்களை பாதுகாப்பதற்கு, அவர்களை கண்காணிப்பதற்கும், அவர்களுக்கு கூடவே இருந்து அவர்களை ஆறுதல் சொல்வதற்கும் உம்முடைய தூதர்களை அனுப்பி தகப்பனே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தருளும்.
அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மென்மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனை புதிய திருப்பங்கள் ஆண்டவரை திரும்பும்படியாக செய்தருளும். நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களுக்கு நல்வழியில் அவர்களை ஆண்டவரை நீரே நடத்தியருளும். அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும்படியாக இயேசுவே உன் பாதத்தில் விசுவாசத்தோடு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீர் தொட்டு குணப்படுத்தி அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரை ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒரே அன்புறவில் வாழும்படியாக அந்த குடும்பத்தை நீரை ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஒரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடன் தொல்லைகளாலும் ஒரே என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று பல நேரங்களில் தகப்பனை கவலையோடும் கண்ணீரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஒரே புதியதொரு வாழ்க்கையை கொடுத்து தகப்பனை மீண்டும் அவர்கள் இடத்தில் வரும்படியாக ஒரே நீரே அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் பாவி என்று ஒரே ஆண்டவரே தங்களுக்குள்ளே ஆண்டவரே தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு நீர் இருக்கின்றீர் ஆண்டவரே என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே அவர்கள் மீண்டும் ஆண்டவரை விசுவாசத்தோடு ஆண்டவர்களை மீண்டும் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை திரும்பப்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அப்படியாக இயேசுவே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே பசியோடும் பட்டினியோடும் வீடு இல்லாமல் ஒரே தெரு ஓரங்களில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே தாயாக தந்தையாக ஆண்டவரே உற்றாராக உறவினராக இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி என்றும் எப்போதுமே கடவுளுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் மாறும்படியாக செய்தருளும். எங்களையே முழுமையாக கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்தலும். எங்கள் ஜீவனும் ஆயுமா இருக்கின்ற நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.